வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கார்னர் சைட்டு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற வழியில் அருணோதயா மால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மால்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் நடுவேலம்பாளையத்தில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE பல்லடம். இப்போ சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. தார் ரோட்லேருந்து 4 சைட்டு தள்ளி நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு 2 சைட்டு முன்னாடிங்க நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி கல்லுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து நீட்டாக வச்சுருக்காங்க. 2 பக்கம் ரோடு, இது ரோடுங்க. அந்த ரோடு பார்த்திங்கன்னா 25 அடி ரோடுங்க. ஒரு புறம் அது வந்து தென்புறம் இருக்கக்கூடிய 25 அடி ரோடுங்க. இன்னொன்று மேற்புறம் 30 அடி ரோடுங்க. ஒரு பக்கம் 30 அடி ரோடு, இன்னொரு பக்கம் 25 அடி ரோடு. கார்னர் சைட்டுங்க. சைட்டோட அளவு 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் இருக்குதுங்க. அருணோதயா மால் 2 கிலோமீட்டர், பல்லடம் 4 கிலோமீட்டர், பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், EB வசதி இருக்குது, தண்ணீர் வசதி, பக்கத்தில் குடியிருப்பு வசதிகள் எல்லாமே இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. தார் ரோட்லேருந்து 4 சைட்டு தள்ளி இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. SAMI REALESTATE. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 2,60,000 சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திர ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க.